வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Nilgiris மாவட்டம் பந்தலூர் புனித சேவியர் பள்ளி மற்றும் உட்பட்டி பாரத மாதா பள்ளி ஆகிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்ட விரிவாக்கம் நிகழ்ச்சி துவங்கியது. பந்தலூரில் நடந்த துவக்க நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் ஜாஸ்மின் வரவேற்றார். நகராட்சி தலைவர் சிவகாமி, கமிஷனர் சக்திவேல் மாணவர்களுக்கு உணவு வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தனர். பள்ளியில் படிக்கும் 350க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் துப்புரவு ஆய்வாளர் அறிவழகன், மேலாளர் சுகுமாரன், துணைத் தலைவர் நாகராஜ் மற்றும் கவுன்சிலர்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் பங்கேற்றனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரி அரசு ஜீவானந்தம் மேல்நிலைப் பள்ளி ஓவியத்துறை மாணவர்கள் ரகுதேஷ், சஞ்சய், லோகு, செல்வம், கெவின் இவர்கள் 5 பேரும் ஓவிய ஆசிரியர் கிருஷ்ணன் தலைமையில் கடந்த 7 நாட்களாக காகித விநாயகரை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். 50 கிலோ காகிதங்களை கொண்டு ஓவியம் வரையும் விநாயகர் சிலையை உருவாக்கினர். இந்த கலைநயமிக்க ஓவியத்தில் கையில் பிரஷ், டிராயிங் பேடுடன் விநாயகர் பள்ளியில் எழுந்தருளியபடி காட்சியளிக்கிறார். மாணவர்களின் முயற்சியால் முழுமையடைந்துள்ள விநாயகர் சிலை பள்ளி வளாகத்தில் பார்வைக்கும் வழிபாட்டிற்கும் வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மாணவர்கள் வித்யா விநாயகர் சிலையை உருவாக்கியது குறிப்பிடத்தக்கது. பயன்படுத்தி காகித குப்பைகள் தூக்கி எறியும் சமூகத்தில் அவற்றை மறுசுழற்சி செய்து சிற்பங்களை உருவாக்கிய மாணவர்களுக்கு பாராட்டு குவிகிறது. சென்னை மாநகராட்சி வேளச்சேரியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். முகாமில் மின் இணைப்பு, பெயர் மாற்றம் சான்று உள்ளிட்ட மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்ட மனுதாரர்களுக்கு அமைச்சர் அதற்கான ஆவணங்களை வழங்கினார்.
இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற உன்னதமான திட்டம் குறித்து ஒரு இவ்வளவு பெரிய விளக்கத்தை தந்திருக்கிறோம். நீங்க இதை திசை திருப்பத்துக்கு வேற என்னென்னவோ நினைக்கிறீங்க, என்ன கேளுங்க. இல்ல, இது எல்லா உண்மையும் மக்களுக்கு தெரியும். யார் யாரு வந்து ரைடு நடக்கிறப்ப யார் கூட பதுங்கி போறாங்கிறது மக்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதனால இது தேவையற்ற இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இல்ல, இப்போ மழைநீர் வடிகால் வாய்களை தூய்மைப்படுத்துவது, இந்த நீர்நிலைகளில் சுத்தப்படுத்துறது, இந்த பணிகள்லாம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த வேளச்சேரி மற்றும் சோழிங்கநல்லூர் பகுதிகளில் ஒரு 6-7 இடங்களுக்கு நேரடியாக வந்து அந்த பணிகளை துரிதப்படுத்தி இருக்கிறார். மழைக்காலம் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாலேயே எல்லா மழைநீர் வடிகால் வாய்களும் தூர்வாரும் பணியும் ஆகாய தாமரைகள் அகற்றும் பணியும் முடிவுறவிருக்கிறது.
மங்கலம் அல்ஹமின் முஸ்லிம் மழலையர் தொடக்கப்பள்ளி, ஆரம்ப பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளின் 34வது ஆண்டு விழா, விளையாட்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா என முப்பெரும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு கீழப்பள்ளி வாசல் தெரு மற்றும் கொடிமரத் தெரு லெப்பை முஸ்லிம் ஜமாத் தலைவர் கனவாய் பிச்சை தலைமை வகித்தார். அல் அமீன் முஸ்லிம் கல்வி சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் அபுதாஹிர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். வக்பு வாரிய தனி அலுவலர் சையத் இப்ராஹிம் ஷா, அல் ஹமீன் கல்வி சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் ஷாகுல் ஹமீத், முகமது ரஃபி, நிர்வாக அலுவலர் ரஃபிக் ராஜா, தலைமை ஆசிரியர் ரியாஜ் பர்வீன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். முன்னதாக செயற்குழு உறுப்பினர் ஹைதர் வரவேற்றார். ராஜா ரஹீம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்னர் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடந்தது. இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள், KKLM ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் அல் அமீன் முஸ்லிம் கல்வி சங்க உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.